அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. Operation Sindoor update three மூன்றாவது அப்டேட்டுக்கு நம்ம போயிருக்கோம். இந்த மூன்றாவது அப்டேட்டில் அடுத்தடுத்த நிகழ்ந்த நிகழ்வுகள் என்ன, பாகிஸ்தான் எந்த அளவுக்கு கிளைம் பண்ணியிருக்காங்க, அது எந்த அளவுக்கு ஃபேக்காக இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதை தாண்டி இந்திய இராணுவம் இன்றைக்கி மிக தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஒன்றுங்க. அந்த சம்பவத்தை சர்ப்ரைஸோடு உள்ள பார்க்க போகிறோம். நம்ம ஜெய்ஷ் முகமதோட தலைமையகம் இருக்கு இல்லையா, தலைமையகம் வந்து ஒரு பதினஞ்சு ஏக்கரா பக்கம் பயங்கர ஒரு சாம்ராஜ்யமே கட்டி திகழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல எப்படி கை வச்சாங்க அப்படின்றதையும் பார்த்துட்டு சீனா வந்து திடீர்னு ஓடி வந்து அப்படியே வ வலிக்கும் வலிக்காத மாதிரி ஒரு சில அறிக்கைகள் கொடுத்துருக்காங்க. கடைசி சம்பவம் இஸ்ரேல் தான் வந்து தாறுமாறாக வந்து இறங்கியிருக்காங்க. இனி இந்தியாவுக்காக எதுவும் நாங்கள் தயார்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய சம்பவங்களோட இந்த அப்டேட் த்ரீ மூன்றாவது பாகத்துக்குள்ளே நம்ம நுழைய போகிறோம். கடந்த இரண்டு பாகங்கள் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னா இது கொஞ்சம் தெளிவாகவும் புரியும் நம்மளுக்கு. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஸோ தொடர்ந்து நிறைய கமெண்ட் நிறைய வந்துகிட்டே இருக்குது. சிஎன்என் பத்திரிகைகள், பிபிசி பத்திரிகைகள், த இந்து போன்ற பத்திரிகைகள் கூட சொல்லியிருக்காங்க. மூன்று இந்தியாவுடைய விமானங்கள், ரஃபேல் விமானம், சுகோய் விமானங்கள், மிக் டுவெண்ட்டி நைன்லாம் வந்து வீழ்த்திட்டாங்க. ஒரு ரஃபேல், ஒரு மிக் டுவெண்ட்டி நைன், ஒரு சுகோய் தேர்ட்டி, இது மூன்றையும் சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த பதிவுகள் கூட பார்க்க முடியுது. சரி, ஒரு பேசிக் கேள்வியோட நான் இன்னொரு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். நான் நம்ம நடத்திய தாக்குதல் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளே போய் தாக்கல் நடத்தியிருக்கோம். சரி, நம்ம எங்கிருந்தே நடத்தியிருந்தா கூட அப்படி நீங்கள் தாக்கல் நடத்தும் போது விமானங்களை சுட்டு வீழ்த்தி இருந்தாலோ அதில் கூடிய பயணி பயணிகள் இருப்பார், பைலட் வந்து எஜெக்ட் ஆகி கண்டிப்பாக இறங்கியிருப்பார். அப்போ உங்கள் பகுதியில் வந்திருப்பார். அதை நீங்கள் பிடிச்சி வச்சுருந்தா இந்நேரம் நீங்கள் ஃபோட்டோ எடுக்காமல் இருந்திருப்பீங்களா, இல்லை கொடுக்காம இருந்திருப்பீங்களா? அதாவது அவர் உயிரோடு என்கிட்ட மாட்டிக்கிட்டாரு, நாங்கள் வெளியிறோன்னு சொல்லாமல் இருந்திருப்பீங்களா? ஸோ ஆரம்பத்தில் பாகிஸ்தான் இராணுவம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் பைலட்டை உயிரோட பிடிச்சிட்டோம், இந்திய இராணுவத்தினர் உயிரோடு பிடிச்சி வச்சிருக்குன்னு சொன்னவங்க இப்போ அப்படியே அந்தர்பல்ட்டி அடிக்கிறாங்க. அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்துக்கே வந்து டஃப்பு கொடுப்பாங்க போல் ஒன்று. சரி, ப்ரூஃப் என்னப்பா அப்படின்னு கேட்டால் பார்க்கா பா பாகிஸ்தானுடைய ஆர்மி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ஓன் வேர்டு, நான் சொல்கிறதான் ப்ரூஃபு, உங்களுக்கு நம்பிக்கை இல்லையான்றாங்க. வேணா அல்ஜசீரா வேணா நம்புவாங்க, ஏன்னா அவங்க பெரிய அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதனால் அல்ஜசீரா என்ன சொல்கிறாங்கன்னா, பாகிஸ்தான் ஆர்ம்டு ஃபோர்ஸ் வந்து இந்தியன் மிலிட்ரி அட்டாக் பண்ணதில் சிக்ஸ் லொக்கேஷன் அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு வயசு குழந்தை வந்து இறந்து போயிருக்கு, ஒரு அட்லீஸ்ட் ஒரு எட்டு மக்கள் பொதுமக்கள் வந்து இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். சரி, இது அவங்க நம்புகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாகிஸ்தான் சொல்கிற செய்தி. அப்போ பாகிஸ்தான் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, ஆறு இடங்கள் டார்கெட் வச்சது, எட்டு பேர் இறந்து போயிருக்காங்க, அதில் ஒரு மூணு வயசு குழந்தை அப்படின்றாங்க. சரி, அப்படியே இருக்கட்டும் அந்த தகவலை. உங்களுக்கு ஒரு இன்னொரு ப்ரூஃப்மே காட்டுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்டிடிவி வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிக் டுவெண்ட்டி நைன் தாக்கல் நடத்தப்பட்டதில் அந்த புகைப்படத்தையும் இன்னொரு நான் புகைப்படம் அடுத்தடுத்து காட்டுறேன். இந்தியாவுடைய ரஃபேல் ஜெட்டு விழுந்ததாக வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க, எக்ஸ் தளத்துலையும் சரி மற்ற தலைவரும் சரி. அதே போல் இந்த இந்து பத்திரிகையும் வந்து என்ன மாதிரி வெளியிட்டிருந்தாங்கன்னா, at least three Indian jet crashed in Jammu and காஷ்மீர்னு போட்டு மூன்று பகுதிகள் இந்தியாவுடைய பகுதிகளை போட்டிருந்தாங்க. அதுக்குமே நம்ம விளக்கம் கொடுத்துருந்தோம் முன்ன தடவை. சரி, அவங்க பெஷாவரனுடைய ப்ரூவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த மிக் டுவெண்ட்டி நைன் நம்ம பழைய வீடியோ, அதாவது இருபத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த மே ஃபோட்டோ பதிவை எடுத்து மிக் இருபத்தி ஒன்று ஃபைட்டர் ஜெட்டு கிராஷ் எடுத்து போட்டிருக்காங்க. அப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அன்வெரிஃபைடு, ஒரு சில இடத்துல தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது அன்வெரிஃபைடுன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்துக்கு வராங்க. இந்திய ராணுவம் இன்னைக்கு கூட ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, தாக்கல் நடத்தப்பட்டது எல்லாமே வந்து ரொம்ப சேஃபாக செக்யூராக திரும்பி வந்திருக்காங்க. பாகிஸ்தான் ராணுவம் சொல்கிறது எல்லாமே பொய். அதையும் மீறி நம்புறீங்க அப்படின்னா அது என்ன, நிறைய நான் கமெண்ட் பார்க்க முடியுது, இல்லை இல்லை சுட்டு வீழ்த்திட்டாங்க சுட்டு வீழ்த்திட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை, இது வரைக்கும் தகவல் வரலைங்க. வந்த தகவல் எல்லாமே ஃபேக்காக தான் இருக்குது. அதையும் மீறி ஒரிஜினல் ஏதாவது வந்தால் நான் காட்டாமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் பொய் மேலே பொய் சொல்லி தொடர்ந்து பல்ப் வாங்கிக்காதீங்க பாகிஸ்தான் அதுன்னு சொல்லிட்டு. அதே ஜேஎஃப் செவன்டீனுக்கு நீங்கள் ப்ரூஃப் கேட்டீங்க அப்படின்னா மறுபடியும் ப்ரூஃப் கொடுக்க முடியும். ஏன்னா அங்கே பற்றி எரிந்துட்டு இருக்கிற பகுதியும் அவங்களுடைய குயின் நோ சில்வர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் பார்த்தோம் அப்படின்னா சேம் தான். ஜேஎஃப் செவன்டீன் சுட்டு வீழ்த்தப்பட்டதில் அந்த வீழ்த்தப்பட்ட பகுதியை இந்திய இராணுவம் எடுத்து சென்றிருக்கிறாங்க. அந்த பதிவு கூட, அதாவது எந்த ட்ரக்கில் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்றத கூட நம்மளால் காட்ட முடியும். இது அங்கே இருக்கக்கூடிய பகுதி. ஒன்றே ஒன்று, இங்கே இருக்கக்கூடிய ஏவுகணைகள், இந்தியாவுடைய ஏவுகணைகள் பாகிஸ்தானுக்குள்ளேயே போயிட்டு அங்கே தாக்கல் நடத்தி, அதெல்லாம் விமானங்களும் இங்கிருந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க, உள்ளேயும் போயிட்டு திரும்பி வந்திருக்காங்க. அதை உங்களால் ஏற்றுக்க மனசு இல்லாதனால இந்த அளவுக்கான பொய்களை கதை கட்டிட்டு இருக்கீங்க. ரொம்ப பொய்கள் தாங்காது. ஒரு சிலர் இங்கே நம்பலாம், ஆனால் உண்மை எப்போனாலும் வெளியே வந்து தான் ஆகும். பார்க்கலாம், வேற ஏதாவது ப்ரூஃப் கொடுக்குறாங்களா இல்லை நிஜமாவே வச்சிருக்காங்களா அப்படின்றது இதுக்கப்புறம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய செய்தி. ஆனால் தற்போது வரை மூன்று விமானங்கள் சுத்த சுட்டப்பட்ட செய்தி நீங்கள் எந்த சேனலில் சிஎன்என் ஆகட்டும் பிபிசி எதில் பார்த்துருந்தாலும் சரியே, அது ஆணித்தரமாக இதுவரை எந்த ப்ரூஃபுமே கிடைக்கல, அது போலி. இதுவரை எந்த ப்ரூஃபும் கிடைக்கலன்றதை மறுபடியும் சொல்கிறேன். சரி, பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஸ்கூல் காலேஜ் எல்லாத்தையும் இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்லேருந்து என்னென்னத்தை மூட முடியுமோ, மளிகை கடையை கூட முடிஞ்சால் மூடிடுங்க, பாத்ரூமை கூட முடிஞ்சால் மூடிடுங்க, உள்ளே போய் வீட்டுள்ளே இருங்க, வெளியில் வராதிங்க. காரணம் அவசர நிலை. அது நம்ம இரண்டு மூணு ஆங்கிள் சொல்லலாங்க. ஏன் அவங்க மக்களை பதற்றமாக வெளியே வராதீங்க, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்கன்னா மக்களை இப்போ வெறி இழுக்கிறாங்க. பதில் தாக்குதல் நீங்கள் இந்தியா மீது நடத்தணுன்றாங்க, இல்லைன்னா உங்களை அடித்து முடிச்சுடுவோன்றாங்க மக்கள். அப்படி வெறி கொண்ட வேங்கையாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அவங்கள அவசர நிலைன்னு சொல்லிட்டு வெளியே வராமல் உள்ள சேஃபாக வச்சுக்கிட்டா தான் பாகிஸ்தானுக்கு நல்லது, பாகிஸ்தான் இராணுவத்துக்கு நல்லது. அவங்க வழக்கமாக அந்த கோபத்தை வந்து எப்பவுமே வீரமாக காட்ட மாட்டாங்க, கோழைகள் தானே அவங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எல்லை பகுதியில் அப்பாவி மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியில் திரும்பியும் துப்பாக்கி சூடுகளும் மற்ற இதுவும் வந்து நடத்தியிருக்காங்க. பூஞ்ச் பகுதியில் நம்ம இந்தியர்கள் எட்டு பேர் அப்போ பொதுமக்கள் வந்து இறந்து போயிருக்காங்க. இருபத்தஞ்சு பேர் பக்கம் காயமடைந்திருக்கிறாங்க ரஜோரி அப்படின்ற ஒரு மாவட்டத்தில். அது இல்லாமல் உத்தரப்பிரதேசனுடைய எல்லை பகுதியில் கூட இப்போ தாக்கல் ஒரு சில பகுதியில் தாக்கல் நடந்திருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இப்போ மிக முக்கியமான தகவல், நம்ம இந்தியாவுடைய அறிக்கைக்கு முன்னாடி மற்றொரு தகவல் பார்த்தரலாம். நம்ம ஜெய்சி முகமதனுடைய தலைமையகத்தில் மௌலானா மசூத் அசார் அவர் தான் அப்போ அந்த ஜெய்ஷினுடைய சீஃப். மௌலானா மசூத் ஆசானுடைய என்டையர் ஃபேமிலி தங்கி இருந்த இடம் சொல்கிறாங்க. அந்த இடமே பவல்பூரில் வந்து தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த பவல்பூர் தாங்க ஜெய்சி முகமதோட தலைமையகம். உங்களுக்கு ரெண்டு பதிவு போடுற பாருங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா மார்க்கஸ் சுபான் ஹல்லா அப்படின்னு சொல்லுவாங்க. என்ஹெச் ஃபைவ் ரோட்டில் கராச்சி டு டர்கரம் ஹைவே பகுதியில் இருக்குது. பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ புல்வாமா அட்டாக்ல இங்கிருந்து தான் பெரிய சதி திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. இதனுடைய டிஃபேக்டோனுடைய தலைவர் யாருன்னா ஜெய்சி மௌலானா முகமது ஆசாத். அடுத்து வந்து அவர் தான் சீஃப் ஆஃப் ஜெய்சி முகமது. அப்புறம் வந்து அப்துல் ரஃபாக் அக்கர், இவங்க தான் அதனுடைய ஃபேமிலி. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடத்தப்பட்ட தாக்குதல், ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், ரெண்டாயிரத்தி பதினெட்டில், இதுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரப்பூர்வமான ப்ரூஃப் இருக்குது. ஒரு பதினஞ்சு ஏக்கரா இருக்குங்க. இந்த பதினஞ்சு ஏக்கராவில் தலைமையகம், ஆயுதங்கள் உற்பத்தி பண்ணுறது, ட்ரைனிங் கொடுக்கறது, ஒரு பெரிய கேம்ப்பு. இதை சுற்றி தான் சீனானுடைய வான் தடுப்பு சாதனங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு நானூற்றம்பதுலேருந்து ஐநூறு கிலோமீட்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக பெரிய அளவுக்கு எந்த ஒரு இடைமறிப்பும் இல்லாமல் தட்டி தூக்கி இருக்கிறது இந்தியா. இதில் ஜெய்சி முகமதோட தலைமை, அவங்களோட குரூப்ஸ் எல்லாமே தங்கி இருந்த மிக முக்கியமான பதிவு. இறந்து போன உடல்களை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க ஆறு பேர் தான் இது வரைக்கும் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஆறு பேரே வச்சுக்கோங்க, நல்லது தான். பட் இன்ன வரைக்கும் இந்திய ஊடகங்கள் நூறு பேர் பக்கம் சொல்கிறாங்க, அவங்க ஆறு பேர் சொல்கிறாங்க. பட் தாக்கல் நடத்தப்பட்ட இந்திய ராணுவம் இது வரைக்கும் எதுவும் சொல்லலை. எவ்வளோ பேர் இறந்திருப்பாங்கன்னு அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணலை. பாகிஸ்தான் அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஒரு கெஸ்ஸிங், கெஸ்ஸிங்கில் இவ்வளோ பேர் இறந்திருப்பாங்கன்றாங்க. ஆனால் நம்மளுக்கு ப்ரூஃப் கிடைச்சிரும், கூடிய விரைவில் கிடைச்சிரும். நம்ம ப்ரூஃப் வந்ததுக்கப்புறம் சொல்லலாம். ஜெய்ஷி முகமதனுடைய டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன், தீவிரவாத இயக்கங்கள் ரொம்ப முக்கியம். இந்த தீவிரவாத இயக்கங்களே ஒத்துக்கிட்டாங்க, எங்க பக்கம் அடுத்தடுத்த கேஷுவாலிட்டிஸ், அடுத்தடுத்த இறப்புகள் இருக்கு, அதுக்கான பதிலடிகள் நாங்கள் கொடுப்போன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன கேள்வினா, தீவிரவாதிகளின் தலைமையிடம் நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க, ஆனா நாங்க தீவிரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கலன்ற ஒரு விஷயம் தான் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். மக்கள் பெரிய அளவுக்கு கூட்டம் கூட்டமா வெளியே வராங்க, நீங்க தாக்கல் நடத்தியே ஆக வேண்டும்னு ரொம்ப வெறிபிடித்த வேங்கையா இருக்கிறாங்க இப்ப பாகிஸ்தானுடைய மக்கள். சரி, இன்னொரு விஷயம், பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஒரு பல்ப், அது இல்லாம ஆப்ரேஷன் சிந்தூரோட நோக்கமும் விளக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பப்ப செய்தியாளர்கள் சந்திப்பில் பாகிஸ்தானுடைய இந்திய இராணுவம் தாக்குதல் தொடர்பாக மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியுடன் colonel Shoaib Qureshi, wing commander Vyomika Singh இரண்டு பெண் கமாண்டர்களை வைத்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கள் பெண்கள் உங்களுக்கான பதிலடிகளை கொடுப்பார்கள், எங்கள் பெண் படைகள் உங்களை சும்மா விடாது. எப்படி நீங்கள் வந்து தேடி தேடி எங்களுடைய ஆண்களை மட்டும் சுட்டு கொன்று விட்டு நீங்கள் போய் மோடி கிட்ட சொல்லுங்க அப்படின்ற ஒரு பதில் சொன்னீங்க இல்லையா, அதற்காகவே இந்த ஒரு இது ஆப்ரேஷன் சிந்தூர் ஆப்ரேஷனுக்கும் இன்னைக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டதுமே வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்ட பதிலடி இது. எங்கள் பெண் படைகளே போதுன்ற மாதிரி. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே தாக்குதல் நடத்தப்பட்டதில் ஒட்டுமொத்தமாக பேக்போனாக இருந்தது தீவிரவாத இயக்கங்கள். நேரடி சாட்சியங்கள் மூலியமாகவும் மற்ற விஷயங்கள் மூலியமாகவும் நாங்கள் திரட்டி வச்சிருக்கோம், எங்கள் உளவு தகவல் மூலியமாக கிடைத்திருக்கிறது. இனி இது போன்ற தாக்குதல்கள் நடைபெறாமல் இருக்கவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்பங்களுக்கு நியாயம் வழங்கவே இந்த ஆபரேஷன். பாகிஸ்தான் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக பயங்கரவாதங்களுக்கான கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது, அவர்களுக்கு தொடர்ந்து பயிற்சிகள் வழங்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கர்னல் ஷோபியா குரேஷி அவர்கள் சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஒரு வீடியோ பதிவு பாருங்க, ப்ரூஃப் எல்லாம் கேட்டாங்க இல்லையா, அந்த பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது எந்தெந்த ஏரியா எங்கெங்க தாக்கல் நடத்தியிருக்குன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக ஒரு இருபத்தி ஒரு இடம் நம்பரை போட்டு மற்றொரு வீடியோ பதிவும் உங்ககிட்ட வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த முழு வீடியோ பதிவு ஒரு நான்கு நிமிடங்கள் ஓடுகின்ற வீடியோ பதிவை வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் ப்ரூஃப் கேட்பாங்க. ப்ரூஃப் மட்டும் இல்லாமல் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு, நிஜமாவே அங்கே ஆள் இருந்திருப்பாங்களா இருந்திருக்க மாட்டாங்களா அப்படின்னா, இன்னும் உங்களுக்கு சாயந்தரத்துக்குள்ளே எப்படி நான் ஒரு நிறைய அப்டேட் அடுத்தடுத்து போட தான் போகிறேன். அந்த அப்டேட்டில் உங்களுக்கு கிடைச்சிடும் எனக்கு. சாயந்தரத்துக்குள்ளே தகவல்கள் மறுவைத்த நபர்கள் வெளியிட்டு விடுவார்கள். எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ நபர்கள் இருந்தார்கள், என்ன இழப்புகள் சந்தித்திருக்கிறார்கள், என்ன விஷயம். எப்போனாலும் பாகிஸ்தானாலும் மறக்க முடியாது, மறைக்கவே முடியாது. அங்கே ஆர்வ கோளாறு ஆறுமுகம் ரொம்ப அதிகம். அங்கே எங்கே அங்கே தான் செல்ஃபி எடுக்கிறதுலேருந்து வீடியோ வெளியிடுறதுலேருந்து பாகிஸ்தான் எப்பவுமே கிளியராக இருப்பாங்க. நம்மளுடைய பிரதான டார்கெட் எப்போவுமே அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த முசராபாத்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரோட தலைமையகமே அதுதாங்க. பாகிஸ்தானுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் ரீஜியன். அங்கே கை வச்சாங்க பார்த்தியா முசராபாத்தில், அதுதாங்க ஹைலைட்டு. அங்கே வந்து ஒரு டெரரிஸ்ட் குரூப் இருக்குது, அவங்க தலைமையகம் இருக்குது, ஒரு மிகப்பெரிய இடங்க. அங்கே போய் கை வச்சதான், அந்த முசராபாத்து கை வச்சதான் மிகப்பெரிய ஒரு சம்பவமே. அதற்காக அவங்க பல பிளான் பண்ணாங்க. எதுவுமே உள்ள நுழைஞ்சு தாக்குதல் முறை நடக்க முடியாத அளவுக்கு வந்து கையை கோத்துட்டு சுத்தியெல்லாம் நின்றாங்க சீனா பேச்சை கேட்டுக்கிட்டு. இப்போ டமா டுமின்னு போட்டிருக்காங்க. அது அந்த நம்பர் பாருங்க, அந்த நம்பர் எல்லாமே அவங்க எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கங்களும் இந்த ஒன்று ரெண்டுன்னு இருக்கிறதா உள்ள போயிட்டு நம்ம தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதை அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஒன்று ஒன்று ரெண்டு தான் வந்து பவல்பூர், அந்த ஒன்றுன்னு போட்டிருக்க பார்த்தியா, இதுதான் சம்பவமே. ஜெய்சி முகமதோட தலைமையகம் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. தலைவர்கள் அதை தாண்டி அதை தாண்டி அடுத்தடுத்த வாரிசுகளும் இறந்திருப்பதாக சொல்றாங்க. சரி, சீனா ஓடி வருவாங்களே, சீனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் எதிர்க்கிறோம், அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மை பரந்த நலனுக்காக இரு தரப்பினரும் செயல்பட வேண்டும், நிலைமை மேலும் சிக்கலாக்கும் நடவடிக்கைகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும், பாகிஸ்தான் சீனா இந்தியாவின் இராணுவ நடக்க நடவடிக்கைகள் வருத்தம் அளிக்கிறது.
அதாவது நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக நடத்தது. பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா தாக்கல் நடத்தியதை அடுத்து பாகிஸ்தானுக்கு சீனா ஆதரவு. அதுக்கு தான் இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the world must zero show zero tolerance of terrorism. தீவிரவாதிக்கு எதிராக நாங்கள் ஜீரோ டால டாலரன்ஸ் மட்டும் எங்களால் ஏற்றுக்கவே முடியாது, தாக்குதல் நடத்தியே தீர்வோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில கோபத்தை என்ன பண்ணுறாங்க பொதுமக்கள் மீதும், நம்ம ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு கூட சொல்லியிருந்தோம், அங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் ஐநானுடைய இது இருக்க பூஞ்ச் பக்கத்தில் அந்த தலைமையகத்தில் இன்றைக்கி ரெண்டு மூணு ரவுண்ட் வந்து சும்மா உள்ள நோக்கி சுட்டிருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்ம நிறைய பேர் இந்த வீடியோ பதிவு பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம அப்டேட்டை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இவங்க கைலாகத்தனத்துக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஐநா மீது ஏதாவது சுட்டுட்டு கடைசியில் இந்தியா சுட்டாங்க, இந்தியா மீது நடவடிக்கை எடுங்க அப்படின்ற மாதிரி செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது கூட வீடியோ பதிவாக வந்திருக்கு. ஆர்டிலரி ஷெல் மூலியமாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் இது எதுவுக்குமே தெரியாது இந்த ஆண்டோனியோ குட்ரஸுக்கு. ஆண்டோனியோ குட்ரஸ் அங்கேருந்து உக்காந்துக்கிட்டு அங்கே ஆதரவாக தான் பேசுவார். கடைசியில் இதெல்லாம் எதுக்குமே கண்டன அறிக்கையெல்லாம் விடவே மாட்டார். இங்கே ஓடி வந்து வாரம் நிறுத்தணும் வாரம் நிறுத்தணும். பாருங்க பாஸ், உங்கள் நாட்டு பாருங்க, ஐநாவை தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளார ஆர்டிலரி செல்லை நடத்திட்டு இருக்காங்க. வீடியோ பதிவுமே வந்திருக்கு. கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க. இந்தியா இன்னொரு பக்கமும் அனைத்து நாடுகளிடமும் அந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி பெரிய அளவுக்கான விளக்கங்களும் பெரிய அளவுக்கான நியாயங்களும் எதற்காக என்ன காரணத்திற்காக நிகழ்த்தப்பட்டதுன்னு மறுபடியும் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட சந்தோஷ் ஜக்தலின் மகள் இன்னும் அங்கே அந்த தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களோட பதிவெல்லாம் பார்க்கும்போது இந்த ஆப்ரேஷன் கேட்ட உடனே, பேரை கேட்ட உடனே நான் நிறைய அழுதுட்டேன். பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டவர்களுக்கு இது ஒரு உண்மையான அஞ்சலி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷனோட நேம் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்க ஒரு மாதிரி இது பதிலடி கொடுக்கக்கூடிய நடவடிக்கைன்ற மாதிரி சொன்னாங்க. தொடர்ந்து பாகிஸ்தானுடைய அடுத்தடுத்த எல்லை பகுதிகள் மூடப்பட்டிருக்கிறது. ஜம்மு காஷ்மீரில் என்ன மாதிரியான சூழ்நிலை அப்படின்னா, உமர் அப்துல்லா வந்து அங்கே ஒரு பெரிய செக்யூரிட்டி மீட்டிங்கும் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. காரணம் என்னென்னா, இப்போ இந்த வீடியோ பதிவு கூட வெளியே வந்திருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு கோட்லியில் தொடர்ந்து படைகள் உள்ள நோக்கி வந்துட்டே இருக்கிறாங்க. கிரவுண்ட் ஆப்ரேஷன் தொடங்குவதற்காகவா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் போட்டுக்கலாம். இருந்தாலும் உமர் அப்துல்லா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் மக்கள் யாரும் பயப்ப பாகிஸ்தான் பாருங்க, காஷ்மீர் மக்கள் யாரும் பயப்பட தேவையில்லை, நீங்கள் எங்கும் போக தேவையில்லை, இங்கேயே இருங்க, தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விமான நிலையங்கள், ஸ்ரீநகர் விமான நிலையம் முழுமையாக இந்தியா இராணுவம் வந்து கட்டுப்பாட்டுக்கு எடுத்திருக்கிறது மேற்கொண்டு தாக்கல் நடத்துவதற்காகவும். ஜம்மு, லே, தர்மசாலா உள்பட்ட ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஐந்து விமான நிலையங்களும் மூடியிருக்காங்க. ஏன்னா பதற்றமான ஒரு சூழ்நிலை இருக்கிறனால மூடியிருக்காங்க. இப்போ அடுத்து ஃபைனல் சம்பவம்னா, இஸ்ரேல் வந்து இந்த பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்த துல்லிய தாக்குதலுக்கு நாங்கள் முழு ஆதரவு, தேவைப்பட்டால் அனைத்து வித உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். இந்தியாவுடன் இணைந்து செயல்பட முழு ஆதரவும் விருப்பமும் தெரிவித்துள்ளது இஸ்ரேல். ஏற்கனவே இஸ்ரேல் அங்கே நடத்திய தாக்குதல் இன்றைக்கி டைம் கிடைக்குமோ நான் Ravikumar சேனலில் எப்படியா ஒன்று போட்டுறேன் நான். எமினி ஹவுதிகளுடைய விமான நிலையம், சனா விமான நிலையம் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. பயங்கரமான லாஸ். அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்து அவ்வளோதான் அவங்க ஆப்ரேஷனை நிறுத்துறன்ற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலும் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அதெல்லாம் முடியாது, நான் நீங்களாக ஒரு நியூஸ் சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் விட்டுருவோமான்னு இருக்காங்க. மற்றொரு அமெரிக்காவுடைய போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் அங்கே இருக்கக்கூடிய செய்திகள் வந்திருக்கிறது. நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். முடிஞ்சாலும் இதுலேயே கூட எப்பயாவது கேப் கிடைச்சதுன்னா நான் போட்டு வரேன். ஆனால் அங்கேயும் ஒரு பரபரப்பான சம்பவம் போய் கொண்டு தான் இருக்கிறது. நம்மளுடைய அடுத்த டார்கெட் நிச்சயம் இதுவாக இருக்கும் வேண்டும் என்று பதிவோடு இந்த வீடியோ பதிவை முடிக்கிறேன். நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இது வந்து சர்கோதா வெப்பன் ஸ்டோரேஜ்னு சொல்லுவாங்க. இங்கே தான் அணு ஆயுதங்கள் மீதி எல்லாமே வைத்திருக்காங்க. இந்த சர்கோதா வெப்பன் ஸ்டோரேஜ் அடுத்து வச்சாங்கன்னா, கை வச்சாங்கன்னா தான் ரொம்ப சிறப்பான சம்பவமாக இருக்கும். சப்போஸ் அவங்க இராணுவம் உள்ளே வந்தது அப்படின்னா இந்தியா கை வைக்கக்கூடிய அடுத்த முக்கியமான பகுதி இதுவாக தான் இருக்கும். அந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை தள்ளி அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய பகுதி ஒரே அடி, மறுபடியும் அவங்க அணு ஆயுதங்களை பற்றி பேசவே முடியாத அளவுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். இன்னும் சுட சுட அப்டேட் வந்து கொண்டிருக்கிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.